ஜெய் சீதாராம். அடியன் பாதுகாதாசன். இன்றைக்கி வந்து கைலம் விட்டு வகராஜ் இந்த காமாட்சி கோயிலில் செங்குளத்து பக்கத்தில் தரிசிக்க வந்திருக்கோம். இன்றைக்கி ராமாயணத்துலேருந்து என்ன பார்க்கலாம்? ராமாயணத்துலேருந்து நிறையா பார்க்கலாம். சீதா பிராட்டி கற்றுக் கொடுத்த கதை, ராமர் கற்றுக் கொடுத்த கதை. அவங்க ரெண்டு பேரும் நம்ம எப்படி தன்னை பாதுகாத்துக்கிறது அப்படின்னு சில அவங்களே வாழ்ந்து காட்டிட்டு போயிருக்காங்க. ராமாயணத்தில் மண்டோதரி அம்மா வரும்போது நிழலை கண்டோன்னே அந்த நிழல் கூட நம்ம மேலே படக்கூடாதுன்னு அந்தாண்ட ஏஞ்சி போயிருக்காரு. ஆக ஒருத்தருடைய நிழல், அதாவது எப்படி சொல்கிறதுனா, ஆணும் பெண்ணும் நெகட்டிவ் ப்ளஸ் மாதிரி. நெகட்டிவும் ப்ளஸ்ஸும் ஒன்று சேர்ந்தால் பேட்டரியில் உள்ள சார்ஜ் போயிடும். நெகட்டிவும் ப்ளஸ்ஸும் ஒன்று சேர்ந்தால் பேட்டரியில் உள்ள சார்ஜ் இறங்கிடும். நெகட்டிவும் ப்ளஸ்ஸும் ஒன்று சேராத வரைக்கும் தான் பேட்டரியில் சார்ஜ் இருக்கும். அந்த மாதிரி தான் ஒரு ஆணும் பெண்ணும் உடம்போட உடம்பை டச் பண்ணும்போதோ இல்லை நிழலோட நிழல் டச் பண்ணும்போதோ அவங்கள்ட்ட உள்ள ஜீவகாந்த சக்தி போயிடும், இல்லை அவங்கள்ட்ட உள்ள புண்ணிய பாவங்கள் இடம் மாறிக்கும். இதை அப்பயே ராமாயணத்தில் ராமர் சொல்லியிருப்பார். அந்த அம்மா வரும்போது அந்த அம்மா நிழல் கூட தான் மேலே படக்கூடாதுன்னு, ஒரு பெண்ணுடைய நிழல் தான் மனைவியை தவிர யாரும் நிழல் படக்கூடாதுங்கிறதுக்காக அந்தாண்ட ஏஞ்சி போயிருக்காரு. ஒரு கல்லில் உட்காந்தவர் அந்த அம்மா வரும்போது அந்த அம்மா நிழல் முன்னாடி வரும்ல, அந்த நிழல் வரும்போது ஏந்திச்சு அந்தாண்ட போயிருக்காரு. இது ஒன்று. சீதா பிராட்டி அதே மாதிரி ராவணன் இலங்கையில் வரும்போது தவறான எண்ணத்தில் வந்து உருட்டுறான். எப்படின்னா பசங்க இப்போ நிறைய இடத்துல நடக்கிறதுலாம் என்னென்னா, ஒன்று பேசி கரெக்ட் பண்ணுவாங்க, இல்லை தொட்டு தொட்டு இது மாதிரிலாம் இதெல்லாம் நடக்குது. இதெல்லாம் இப்போ நம்மளுடைய அவேர்னஸ், அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, அந்தந்த மதத்தில் எப்படி வாழணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நம்ம வந்து ஒரு அவேர்னஸோடு இருக்கணும். வேலை செய்கிற இடத்துலையோ இல்லை ஒரு படிக்கிற இடத்துலையோ இல்லை ட்ராவல் பண்ணுற இடத்துலையோ ஒரு பிரச்சனை வர்றதுக்கு காரணம் என்னன்னா நம்ம தான். நம்ம யார் கூடயும் பேசாமல் நம்மளோட கான்செப்டை கரெக்டாக வச்சுக்கிட்டோம்னா எதுலேயும் மாட்டிக்க மாட்டோம். கொஞ்சம் ஒரு ஸ்டெப்பு நம்ம முன்னாடி எடுத்து வச்சோம்னா அவங்க 10 ஸ்டெப்பு முன்னாடி எடுத்து வச்சிருவாங்க. இதுதான் கிருஷ்ணன் சொன்னதுக்கு பகவத்கீதையில், நீ ஒரு அடி எடுத்து என்னை முன்னோக்கி வை, உன்னை நோக்கி நான் 10 அடி எடுத்து வைப்பேன் அப்படின்னு. எந்த ஒரு விஷயத்துக்குமே சரி, அது நல்ல விஷயத்தாக இருந்தாலும் சரி கெட்ட விஷயம் சரி, ஃபஸ்ட்டு ஒரு அடி எடுத்து வச்சிட்டோம்னா அது நம்மளை நோக்கி 10 அடி எடுத்து வச்சிடும்.
அந்த மாதிரி சீதா பிராட்டி என்ன பண்ணும், ஒரு புல்லை தூக்கி போட்டுரும். போடா ராஸ்கல், கிட்டக்க வராத, ஓடிப்போ. ஃபஸ்ட்டு அவன் ஃபேஸே பார்க்காது. நமக்கு பிரச்சனை என்னன்னா, ஃபேஸை பார்க்க ஆரம்பித்தா தான் நிறையா பிரச்சனைகள் மாட்டிக்கும். கேட்க ஆரம்பித்தா பாதி பிரச்சனை மாட்டிக்கும். கண்ணு பார்க்குது, காது கேட்குது, மூக்கு நுகருது, வாய் பேசுது. இது மாதிரி பஞ்ச இந்திரியங்கள்னால தான் நம்ம போய் மாட்டிக்கிறது. ஃபஸ்ட்டு சூரிய சந்திரன் இதை கட் பண்ணி விட்டுட்டோம்னா பாதி பிரச்சனை அவுட்டு. இப்போ ஒருத்தங்களால் நமக்கு பிரச்சனை வருதுன்னா அவங்கள பார்க்க ஆரம்பிச்சது தான் நமக்கு பிரச்சனை. பார்க்குறதே தவிர்த்துட்டோம்னா பிரச்சனை சால்வு. இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம கடந்து போகிற பாதையில் நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கான ஒரு கேடயங்கள்லாம் நம்ம பயன்படுத்திக்கணும். அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஒருத்தங்களால் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு ஃபஸ்ட்டு அவங்கள பார்க்குறத விட்டுறணும். அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட பேசுகிறத விட்டுறணும். அப்புறம் அவங்கள பற்றி நினைக்கிறத விட்டுறணும். ஏன்னா நம்ம என்ன அலைகள் கூட போய் தூண்டும். அவங்கள பற்றி நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா அவங்கள நம்மளை கிட்டக்க இழுத்துட்டு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு தரும். நான் கடந்து வந்த பாதையில் நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்கேன். எங்கள் அப்பா எனக்கு நிறைய நிறைய சொல்லி கொடுத்துருக்கிறாரு. நம்ம எவ்வளோ தான் நல்ல வழியில் போனாலும் தர்மத்தை கடைபிடிச்சி இதெல்லாம் பண்ணாலும் நமக்கு முன்னாடி உள்ளவங்க ஏதாச்சும் தவறு பண்ணியிருந்தாங்கன்னா நம்ம பிரச்சனையில் மாட்டி தான் ஆகணும். அது ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் வேறு வழி இல்லை, பிரச்சனையும் தப்பிச்சு ஆகணும்னா அதுக்கும் வழி இருக்குது. முன்னாடி உள்ளவங்க தப்பு பண்ணிட்டாங்கப்பா, நான் எந்த தப்பும் பண்ணலப்பா, கேள்வி சொல்லி பார்த்தீங்களா? முன்னாடி உள்ளவங்க தப்பு பண்ணிட்டாங்க, நான் எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னா பெருமாள்கிட்ட இல்லை அவங்கவுங்க எந்த சாமியை கும்பிட்றாங்களோ அவங்கள மனசுக்குள்ளேயே ஜெபிச்சுக்கிட்டே என்னை சுற்றி இவ்வளோ பிரச்சனை இருக்குது, நீங்கள் தான் காப்பாற்றி விடணும் மனசுக்குள்ளே ஜெபிச்சிக்க வேண்டியதான். இப்போ வேலை செய்கிற இடத்துல பாருங்களேன், வேலை செய்கிற இடத்துலையோ படிக்கிற இடத்துலையோ நிறையா ஆண்களுக்கோ இல்லை பெண்களுக்கோ வரக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து தூண்டுது உங்களை தவறான நடவடிக்கை. நீங்கள் உடனே தவறான தவறு செஞ்சு மாட்டிக்க மாட்டீங்க. உங்களை தவறான கொண்டுட்டு வரதுக்கு மோல்டிங் பண்ணுவாங்க. பசங்களாக இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், ஃபஸ்ட்டு வந்து அவங்களால புரிஞ்சுக்கலாம். நம்ம கிட்டக்க வரும்போதே அவங்க நல்ல எண்ணத்தோடு வராங்க, கெட்ட எண்ணத்தோடு வராங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு சில அறிகுறியெல்லாம் இருக்குது. உங்களை யாராச்சும் வந்து இப்படி இப்படி மூக்கை பிடிச்சாங்க அப்படின்னா அவங்க ஒரு உங்ககிட்ட எந்த கெட்டதும் வரவிடாமல் ஆக்கிறதுக்காக பிடிக்கிறாங்கன்னு அர்த்தம். அது ஒரு வகையான, அது ஒரு ட்ரீட்மெண்ட். அது ஞானிகள் ரிஷிகள் தான் அந்த மாதிரிலாம் மூக்கை பிடிப்பாங்க. அப்படி நம்ம குழந்தைய போனோடனே மூக்கை பிடிப்போம். ஏன் தெரியுமா? நிறைய விஷயங்கள் காற்று இழுக்கிற மூலியமாக அந்த கெட்டதெல்லாம் அந்த மூக்கில் வந்து உட்காந்துடும். ஃபில்ட்ரு பண்ணி தான் உள்ளே அனுப்பும். பாக்டீரியா இருக்கலாம், அதை அப்படி எடுத்து விடுறது தான் அந்த ஞானிகள் ரிஷிகள் சாமியார்லாம் போனால் அப்படி மூக்கை பிடிப்பாங்க.
வாத்தியார்கள் பார்த்தீங்கன்னா காதை பிடிப்பாங்க. இல்லை, நம்மக்கிட்ட பழகிறவங்களே நம்ம இந்த மாதிரி செய்கையெல்லாம் பண்ணுறவங்களாம் நல்லவங்க. நம்ம இப்படி காதை பிடிக்கிறவங்க, மூக்கை பிடிக்கிறவங்க, இப்போ லேடிஸுக்கு சொல்கிற அவேர்னஸுக்கு இவங்கெல்லாம் வந்து தூய்மையானவங்க. அவங்கெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு எந்த கெடுதலும் பண்ணிட மாட்டாங்க. முதுகில் கை வைப்பாங்க, அது பேட் டச். அவங்கள அனுமதிக்கக்கூடாது. அப்படியே வந்து தடவுறது, அப்படியே கை வைக்கிறது, இதெல்லாம் உங்களை வந்து தயார்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கையை பிடிப்பாங்க, அதுவும் பேட் டச். கைக்கு வந்து ஜீவகாந்த சக்தி அதிகம். ஒரு கையோட, ஒரு பெண் கையோட ஒரு ஆண் கை இணைஞ்சிச்சின்னா நிறைய உணர்வுகள் பரிமாற்றம் படும். அது மிகப்பெரிய அளவிட பண்ணாதீங்க. ஒருத்தரோட கையை பிடிக்கிறதே கிடையாது. ஒரு ஒர்க் மூலியமாக அப்படி ஒரு கை கொடுத்துக்கிறாங்களே ஏன் அப்படின்னா, நாங்கள் ரெண்டு பேரும் சம்மதிச்சிட்டோம் அப்படின்னு. ஏன் ஒரு இடத்துல போனோன்னு இப்படி கை கொடுக்குறோம்? நம்ம ரெண்டு பேரும் சம நிலைக்கு வந்துட்டோம், நீனும் ஓகே ஆகிட்ட நானும் ஓகே ஆகிட்டேன் அப்படின்னு. அதுதான் கல்யாணம் பண்ணும்போது இந்த கையை இப்படி மாட்டி இழுத்துட்டு வராங்களா, நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே சம்மதம் அப்படின்னு. அது மாதிரி கையை மட்டும் யாரு கூடயும் டச் பண்ணாமல் பார்த்துங்க. கையோடு இப்படி கையை இணைக்கிறது இதெல்லாம் வந்து ரொம்ப பேட் டச். நம்மள்கிட்ட உள்ள பாவம் புண்ணியம் அங்கே இடம் மாறிக்கும், அங்கே உள்ள பாவம் புண்ணியம் இங்கே இடம் மாறிக்கும். தான் நம்ம சொன்னேனே, நெகட்டிவ் ப்ளஸ்ஸு ஒன்று செஞ்சிச்சிங்கன்னா சார்ஜ் போயிடும். நீங்கள் ஏதாச்சும் நல்லது செஞ்சிருந்தால் அதெல்லாம் போயிடும். இதெல்லாம் உங்களை தயார்படுத்துவாங்க. உங்களை சுற்றி உள்ளவங்க வந்து ஒரு ஆண்கள், இப்போ நீங்கள் வேலை லேடிஸாக இருந்தீங்கன்னா சொல்கிறேன், ஆண்களுக்கு நான் தனியாக சொல்கிறேன். பெண்களாக இருந்தீங்கன்னா இப்படி முழுதல் கையில் வைக்கிறது, கையை அப்படியே பேசுகிறது, கையை தொட்டு தொட்டு பேசுகிறது, இதெல்லாம் வந்து உங்களை வந்து அடுத்த கட்டத்துக்கு உங்களை தயார் பண்ணி அழைச்சிட்டு போகிறாங்கன்னு அர்த்தம். அவங்கள்ட்டெல்லாம் கிட்ட நெருங்காதீங்க, பேச்சை கட் பண்ணி விட்டுருங்க. இல்லை இந்த கம்யூனிட்டி கூட தான் நான் பேசி ஆகணும், வேலை செஞ்சாகணும், இல்லாட்டி என்ன இங்கே வேலை செய்ய விட மாட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக பேச்சை நிப்பாட்டிங்க. உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள். அப்போ தான் அவங்கள்ட்டேருந்து தப்பிக்கலாம். உங்கள் மனசுக்குள்ளே பகவானுடைய நாமத்தை ஜெபிச்சிக்கலாம். எப்படி சொல்கிறதுனா, இதுக்கு மிகப்பெரிய இது என்னென்னா, பகவான் மச்சவதாரம் எடுத்து நம்மளுடைய வேதம்லாம் உள்ளே முழுகி போச்சு. முழுகி போனதுக்கும் அந்த வேதத்தை மீட்டு கொண்டு வர்றதுக்காக மச்சவதாரம் போய் எடுத்து அந்த வேதத்தை மீட்டு கொண்டு வந்தார். எங்களுக்கு அது மாதிரிலாம் பிரச்சனை இருக்குது அப்படின்னா ஏதோ பக்கத்தில் உள்ள கோயிலில் போய் ஒரு கோதுமையோ ஒரு அரிசியோ ஏதோ ஒன்று சாப்பாடு போய் அந்த மீனுக்கு போட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையை மீண்டு கொண்டு வருவார். இது புராணங்களை சொல்லப்படுகிறது. உங்களுக்கு வர்ற பிரச்சனை உங்களை வந்து மீட்டு கொண்டுட்டு வந்துடுவார் பகவான் அனுபவிப்பார். இது ஒரு வழி. இன்னொரு வழி, ஸ்ரீரங்கத்தில் சக்கரத்தாழ்வார் இருக்கார், அவர்கிட்ட போய் உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட வேண்டியதான். தொல்லை பண்ணுறாங்க, நான் உயர்ந்த குறிக்கோளோடு போயிட்டுருக்கேன், நல்ல இதை ஏதாச்சும் ஒரு வாழ்க்கையை பின்னாடி உள்ளவங்கெல்லாம் ஒன்றும் சரியில்லை, நானாச்சும் ஏதாச்சும் ஒரு ஸ்டெப் எடுத்து என் வாழ்க்கையை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போனால் சுற்றி உள்ளவங்கெல்லாம் இது மாதிரி தொந்தரவு பண்ணுறாங்க அப்படின்ட்டு அவர்கிட்ட போய் ஒப்படைச்சிருது. சக்கரத்தாழ்வார்கிட்ட பிரித்து எடுத்துருவார். உங்ககிட்ட எந்த கிட்டையும் நெருங்க விடாமல் பார்த்துக்குவார். இல்லை பக்கத்தில் ஏதாச்சும் சக்கரத்தாழ்வார் கோயில் இருந்தால் அவர்கிட்ட போய் இந்த மாதிரி உங்களோட கோரிக்கை இருக்குது, நான் நல்லபடியாக வாழணும்னு ஆசைப்பட்றேன், தர்மத்தை கடைபிடிச்சி வாழ்ந்தேன், என்னை சுற்றி உள்ளவங்களாம் விட மாட்டாங்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட விட்டீங்கன்னா உங்ககிட்ட யாரும் நெருங்க விட மாட்டார். ஃபஸ்ட்டு நமக்கு ஒரு நல்ல எண்ணம் வரணும். என்னை சுற்றி நல்ல ஆட்களாக இருக்கணும், நல்ல மனிதர்களாக இருக்கணும், அது மாதிரின்னு இந்த பிரபஞ்சத்திட்ட கேட்கணும். இதெல்லாம் வரும் தான். நம்மளை சுற்றி நிறைய பிரச்சனைகள், தீய குணம் உள்ளவங்க, கெட்ட எண்ணம் உள்ளவங்க, இவங்கெல்லாம் வருவாங்க. இதெல்லாம் அவங்க மேலே தப்பு கிடையாது. நம்ம செய்த ஏதோ ஒரு தவறுக்காக அவங்களையெல்லாம் கொண்டாந்து வச்சு அந்த பாவத்தை தீர்த்துக்குது. சும்மாலாம் வந்து ஒருத்தவங்களுக்கு குத்தம் பண்ணாங்க. இது ஃபஸ்ட்டு. மேக்ஸிமம் அப்பா அம்மாட்ட எல்லாத்தையும் சொல்லிடணும். அன்னன்னைக்கு என்னென்ன நடக்குது அப்படின்னு அப்பா அம்மாட்ட சொல்லிடணும். இந்த மாதிரி அவங்க ஒரு சஜஷன் கொடுப்பாங்க உங்களை அடுத்த தவறான வழிக்கு அந்த மாதிரி ஒன்று. இதெல்லாம் மீறி நமக்குள்ள வைராக்கியத்தை வளர்த்துக்கணும். ஒரு தவறு நடக்கிறதுக்கு காரணமே நம்ம தான். ஒரு களிமண் இருக்குது, ஆரம்பத்தில் கரடு முரடாக இருக்கும், தண்ணியை ஊற்றி பிசைய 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 அப்படியே மிருதுவாயிருது இல்லை. ஒரு கோதுமை மாவு இருக்குது, ஆரம்பத்தில் மாவாக தான் இருக்குது, அதை தண்ணி ஊற்றி பிசைய பிசைய அது மிருதுவாகி சாஃப்டாகி சாப்பிட்றது இல்லை. அது மாதிரி தான் நம்மளை வந்து தொட்டு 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 நம்மளை ஒரு தவறான நடவடிக்கைக்கு உருவாக்கிடுவாங்க நம்மளை சுற்றி உள்ளவங்க. ஒரு பிரச்சனை வர்றதுக்கு காரணமே நம்ம கொண்ட ஒரு விஷயத்தில் மூக்க நுழைக்கிறனால தான். எந்த ஒரு இடத்துலையுமே நிறைய கவனிங்க, ஆனால் பேசாதீங்க, எல்லாத்தையும் உள்வாங்கிக்கிங்க. நல்ல மனிதர்கள்ட்ட மட்டும் பேசுங்க, அதான் அளவாக பேசுங்க, அவ்வளோதான். உங்களோட வேலைக்காக எதுக்கு வேணாலும் பேசுங்க. உங்கள் வேலையை தவிர்த்து மீதி ஏதாச்சும் நீங்கள் பேச ஆரம்பிக்கும் போது நீங்கள் பிரச்சனையை மாட்டிக்கிங்க. இது நானே நிறைய பிரச்சனை இல்லை அது மாதிரிலாம் மாட்டி இந்த பெருமாளே காப்பாற்றி கொண்டுட்டு வந்திருக்கிறாரு. இப்போ நான் சொன்னேனே சக்கரத்தாழ்வார் இவங்கெல்லாம் சொன்னேன்ல, இவங்க தான் என்னை காப்பாற்றி வச்சுருக்கிறாங்க. இப்படி ஒரு பிரச்சனையெல்லாம் நான் நிறையா வந்திருக்கு, நான் நிறைய சந்தித்த மனிதர்கள் அப்படின்னு. அதுமாதிரி வேலை செய்கிற இடத்துலலாம் நிறைய அப்படி வந்து உரசுவாங்க, கை போடுவாங்க, அது மாதிரிலாம் பண்ணுவாங்க. இது மூலியமாக நம்மளோட பாலுணர்வை தூண்டுவாங்க. தூண்டி ஒரு தவறான நடவடிக்கைகளுக்கு நம்மளை கொண்டுட்டு போவாங்க. உடனேலாம் போய் அப்ரோச் பண்ணிட முடியாதுல்ல. ஃபஸ்ட்டு இப்படி தானே தொட்டு தொட்டு இப்படி பண்ணி இப்படியெல்லாம் பண்ணி நம்மளை ஒரு தவறான நடவடிக்கைக்கு கொண்டுட்டு வரும். ஏன்னா நம்ம வந்து உணர்ச்சிகள் கட்டுப்பட்ட மானிடர்கள்.
அதுதான் நமக்கு பிடிக்கும். ஏன்னா என்ன பண்ணுறது, காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வேலை பார்க்குறோம், இல்லை ஒரு ட்ராவல் பண்ணுறோம். ஒரு மனிதனுக்கு ஏதாச்சும் ஒரு சந்தோஷம் வேணும்னு அப்புறம் என்ன தான் இருக்குது, வேறு என்ன இருக்குது அப்படின்னா இது மாதிரி யாராச்சும் வந்து தொட்டு விட்டு அது என்ன ஆகுதுன்னா, சின்னதாக நம்ம ஆசைப்படுறது அது பெருசாக தவறான வழியில் கொண்டு போய் மாட்டி விட்டுருது. ஆரம்பத்தில் எந்த ஒரு விஷயமே ஒரு புள்ளியிலேருந்து தான் ஆரம்பிக்கும். ஒரு புள்ளி தான் பெரிய கோலத்துக்கே ஆதாரம். ஆரம்பத்திலே அந்த புள்ளியே இல்லை அப்படின்னா அங்கே கோலமே இல்லை. அப்போ பிரச்சனை எங்கே அப்படின்னா நம்மக்கிட்டேருந்து தான் தொடங்குது. அதை ஒரே நாளில் எடுக்கிற முடியாது. ஒவ்வொரு நாளும் நம்ம மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எந்த இடத்துல இன்றைக்கி காலையிலே சாயங்காலம் வரைக்கும் ரிசர்ச் பண்ணி பார்க்கணும். நம்ம எந்த இடத்துல லாக் ஆகிருக்கோம், எந்த இடத்துல சறுக்கி விழுந்திருக்கோம், நாளைக்கு இது வராமல் எப்படி தடுக்கலாம் அப்படின்னு ரொம்ப முனைப்போடு இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். ஒரு உயர்ந்த நிலையில் போய் உட்காரணும்னா இதெல்லாம் ஃபாலோ பண்ணால் தான் உயர்ந்த நிலையில் போய் உட்கார முடியும். இதெல்லாம் வென்றவங்க தான் சாதனையாளர்களாக இருக்கிறாங்க. நீ எல்லாருமே இதுக்கெல்லாம் அல்ப விஷயங்களுக்கெல்லாம் ஆசைப்பட்டு போய் விழுந்துட்டோம்னா அதே குண்டு சட்டுக்குள்ளேயே குதிரை ஓட்டிகிட்டு இருக்க வேண்டியது. கடைசி வரைக்கும் லைஃப் அப்படியே தான் இருக்கும். நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியாது. பார்த்துக்குங்க. இதெல்லாம் மீறி நமக்கு முன்னாடி உள்ளவங்க, சரி இப்போ இதெல்லாம் இப்படி இருக்குது, இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா நம்ம முன்னாடி உள்ளவங்க ஏதாச்சும் சில சில இப்போ நான் சொன்ன விஷயங்க தவறு பூரா அவங்க செஞ்சுருக்கலாம். இப்போ நான் சொன்னேன்ல, நம்ம இப்போ நம்ம ஒரு இடத்துல வேலை பார்க்குறோம் அப்படின்னா இப்போ அவங்களெல்லாம் நம்ம பிள்ளைங்க போல் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம பிள்ளைங்க அடுத்த இடத்துக்கு, நம்ம இப்போ அடுத்த ஜென்ரேஷனை ஒரு உருவாக்குறோம்ல, அவங்களுக்கு எந்த ஆபத்தும் வராமல் அங்கே எல்லாம் பாதுகாப்பாக இருப்பாங்க. நம்ம இங்கே ஏதாச்சும் தவறு பண்ணியிருந்தோம்னா அங்கேயும் தவறு நடக்கும். நம்மக்கிட்ட வேலை பார்க்குற பெண்களோ இல்லை ஒரு ஆண்களோ அவங்களையெல்லாம் நல்லபடியாக நம்ம பார்த்துக்கிட்டு, ஒரு முதலாளியாக இருந்தாலும் சரி அவங்களையெல்லாம் நம்ம புள்ள போல் பார்த்துக்கிட்டு எல்லாமே வந்து நம்ம உணர்வோடு அவங்களுக்கு எந்த ஆபத்தும் வராமல் பார்த்துக்கிட்டோம்னா, ஓகேங்களா, இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டோம்னா அவங்க நமக்கு பின்னாடி வர சந்ததிகளுக்கு பிற்காலத்தில் எந்த ஆபத்துமே வராது. ஆனால் நம்ம இதெல்லாம் நம்மகிட்ட ஒருத்தவங்க வேலை பார்க்குறாங்க, இல்லை படிக்கிற இடத்துலையோ நம்மளை சார்ந்தவங்களோ நம்மகிட்ட இருக்கிற அதிகாரத்தை இதை பயன்படுத்தி அவங்கள தவறான நோக்கத்தோடையோ தவறான விஷயத்தையோ யூஸ் பண்ணும்போது நம்மளுடைய சந்ததியினர் நிச்சயமாக பாதிக்கப்படுவாங்க. அது யாராக இருந்தாலும் சரி, எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, என்ன கும்பாபிஷேகம் பண்ணாலும் சரி, இல்லை என்னென்ன போய் அவள் பாலாபிஷேகம் அபிஷேகம் அதை பண்ணாலும் சரி, அதுக்கெல்லாம் எடுபடவே கூடாது. அஷ்டமகா பாவம் சில பாவங்கள் இருக்குது, அதுக்கெல்லாம் மன்னிப்பு கிடையாது. அதெல்லாம் அனுபவிச்சு தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. சரி, இப்போ ஆண்களுக்கு என்ன ஒன்றுனா, ஆண்களுக்கு கூட தான் வேலை செய்கிற இடத்துலையோ இல்லை படிக்க போகிற இடத்துலையே நிறையா தொடுணர்வு தான். மனுஷனுக்கு வந்து இந்த தொடுணர்வு ரொம்ப இம்பார்ட்டன்ட். தொட்டு தொட்டு பேசுகிறது இதெல்லாம் மூலியமாக அந்த காந்த அலைகள் வந்து இடம் மாறும். நம்ம உடம்புல காந்த அலைகள் இருக்குது. இந்த காந்த அலைகள் தான் நம்மளை தூண்டி வைக்கிறது, ஒரு விஷயத்திலும் போய் மாட்டி விடுறது.
அதனால அந்த மாதிரி இடத்துலலாம் அவங்களும் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. மேக்ஸிமம் யாராச்சும் வந்தாங்க உரசுறாங்க பண்ணுறாங்கன்னா நீங்களே தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இது மாதிரிலாம் போகும்போது போய் விழுந்துட்டிங்கன்னா அதுலேருந்து திரும்ப எழுந்திரிக்க கஷ்டம். அப்படிப்பட்ட மனிதர்கள் மேக்ஸிமம் பார்க்குறத கட் பண்ணிடுங்க. யாராச்சும் வந்து உரசுனாங்கன்னா அவங்கக்கிட்டேருந்து ஒதுங்கி போயிருங்க. இப்படி தொட்டு தொட்டு பேசுவாங்க, இப்படி கையை போட்டு பேசுவாங்க. இதெல்லாம் என்ன, நம்ம உடம்புல உள்ள ஜீவகாந்த சக்தியெல்லாம் இடம் மாறும். ஏன்னா சில ஆத்மாக்கள் பாவம் செஞ்ச வாசி தான் அந்த கர்ம வழி உழண்டுக்கிட்டு கிடக்கும். அவங்களுக்கு தான் அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் அதிகமாக தூண்டும். இப்போ இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் அதிகமாக தூண்டலை அப்படின்னா அந்த ஆத்மாவுக்கு கொஞ்சம் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் பெற்றோர்களுக்கு செஞ்சு வச்சுருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு புரியும். அப்படி இல்லாமல் இந்த மாதிரி சில நல்ல மனிதர்களோட உபதேசத்தில் அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுங்க. கேட்டு கொஞ்சம் விலகிருங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களை சேஃபாக வச்சுக்கிறீங்களோ, ஒழுக்கம்தான் உங்களை உயரோட, உங்கள் எப்படி சொன்னால் உங்கள் உயர்ந்த இடத்துல கொண்டு வைக்கக்கூடிய ஒரே சாதனம் ஒழுக்கம் மட்டும்தான். உங்கள்கிட்ட சொத்து தேவையில்லை, வேறு எதுவுமே தேவையில்லை. உங்களுடைய நடவடிக்கையும் உங்களுடைய ஒழுக்கமும் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா அந்த பிரபஞ்சம் பார்த்துக்கிட்டே இருக்கும். இவன் என்னென்னலாம் செய்கிறான் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கும். எல்லாத்தையும் பார்த்துட்டு மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்கும், பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கும். இது வந்து மேக்னெட்டிக் பவர் தான். எலக்ட்ரான்கள், நியூட்ரான்கள், புரோட்டான்கள், இதுதான் அந்த உலகம். இதில் நம்ம செய்கிற அனைத்துமே பதிவாகிட்டே இருக்கும். பதிவாகி ரிசர்ச் பண்ணி என்ன பண்ணணும், திரும்ப நம்ம என்ன செய்கிறோமோ அதை பல மடங்கு நமக்கு கொடுக்கும். அவ்வளோதான். ஒரு நெல் போட்டால் 117 நெல் காய்க்குதா? ஒரு மாமரம் வைக்கிட்டு எவ்வளோ மாங்காய் காய்க்குது? இதெல்லாம் அந்த பிரபஞ்சம் நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதை பல மடங்கு கொடுக்கும்போது நீங்கள் செய்கிற செயலுக்கும் விளைவு அதிகமாக தான் இருக்கும். விளைவு கம்மியாக இருந்துச்சுன்னா, செயல் கம்மியாச்சுன்னா விளைவும் கம்மியாகும். அதனால் பார்த்து பத்திரமா. இது வரைக்கும் பெருமாளே என்ன அப்படி தான் என்னை காப்பாற்றி இப்படி தான் வச்சுருக்கிறாரு. நான் ஒவ்வொரு இடத்துலையும் கடந்து போகும்போதெல்லாம் நான் மனிதர்கள் பார்க்குறேன், நிறைய பேர் போகிறேன். எனக்கு நிறைய பேர் வந்த பிரச்சனைகள், நான் என்னை சுற்றி உள்ளவங்கள், இதெல்லாம் நிறைய நான் என்னை சுற்றி நடந்த நிகழ்வுகளெல்லாம் நான் ரிசர்ச் பண்ணி தான் அதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். நிறைய இடத்துல ஒரு பெண்களாக இருக்கட்டும், ஆண்களாக இருக்கட்டும், மேக்ஸிமம் பெண்கள் தான் அதிகமாக பாதிக்கப்படுவாங்க. வேலை செய்கிற இடத்துல எல்லாம் அந்த முதலாளிகளோ இல்லை அங்கே வேலை பார்க்குறவங்களோ இந்த மாதிரியெல்லாம் தவறான நம்ம பிள்ளைங்களை பார்த்துக்கிறதுக்கு இதெல்லாம் நிறைய வாய்ப்பு இருக்குது. அது அவங்களுக்கும் தெரியணும், நமக்கும் பிள்ளையெல்லாம் இருக்குது, இந்த பிள்ளைகளெல்லாம் நம்ம பிள்ளைய போல் பார்த்துக்கணும், அவங்களுக்கும் தெரியணும். அது அவங்களுக்கு கண்ணை மறைச்சிருது. பணம் அதிகமாக போகும்போதோ இல்லை இப்போ அதிகாரம் வரும்போது எதை வேணால் செய்யலாங்கிற ஒரு அஷ்டான துணிச்சல் வந்துடும். அதனால அவங்க பண்ணிடுறாங்க, தவறில் மாட்டிக்கிறாங்க. இது உலகம் வேறு வழி இல்லாமல் ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு மழை நீர் சொட்டு சொட்டாக விழுந்துக்கிட்டே இருந்தால் அந்த கல்லே ஓட்டை போட்டுரும். அதே மாதிரி தான் தொடர்ந்து ஒரு விஷயத்தை இது பண்ணும்போது அவங்க அதுக்கு ஆள்பட்டு போய் பாவத்தில் விழுந்துக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு சரணாகதி தான் உங்களையெல்லாம் காப்பாற்றணும். நம்மளை சுற்றி உள்ளவங்கெல்லாம் நம்ம பிள்ளைய போல் பார்த்துக்கிட்டு, சுற்றி உள்ளவங்கெல்லாம் நம்ம பையன் போல் பார்த்துக்கிட்டாங்கன்னா நம்ம பிள்ளைகளுக்கு எந்த பிரச்சனையும் வராது. நம்ம ஏதாச்சும் சறுக்கி விழுந்து தவறான நடக்கப்பட்டோம்னா நம்ம எதிர்கால பிள்ளைய சந்ததியினர் பூரா பாதிக்கப்படும். இதை தெரிஞ்சுக்கிட்டால் போதும். இதுக்கப்புறம் நான் வீடியோ இந்த மாதிரி வீடியோ போடுறதுக்கு வாய்ப்பு இருக்காது. நான் அடுத்த கட்டத்துக்கு போகிறேன். ஜெய் சீதாராம். அதனால் அடுத்த கட்டத்துக்குன்னா என்ன, வேலை பளு அதிகமாயிட்டு இது மாதிரி இனிமேல் இதுக்கெல்லாம் வாய்ப்பு கம்மி தான். என்னை போன்ற ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உஷாராக இருங்க. நீங்கள் எந்த அளவுக்கு பாதுகாப்பு உள்ள ஒரு செடி தான் நல்ல மரமாகி சீக்கிரம் நல்லபடியாக காய்க்கும். பாதுகாப்பு இல்லாத ஒரு மரம் நிறையா ஆடுகள் கடிச்சு மாடுகள் கடிச்சு அதோட வளர்ச்சி பாதிக்கப்பட்டு சில மரமே விழுந்துடும். இல்லை ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அது மேலே போகிற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு பாதுகாப்பு வேலி இருந்துச்சுன்னா அது ஈஸியாக இருக்கும். பாதுகாப்பு வேலிங்கிறது சொல்கிறங்கிறது நான் அப்பாவும் அம்மாவும் நம்ம கூட உள்ள ஃப்ரெண்ட்ஸ், நல்லதை போதிக்கிற ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும். அது மாதிரி ஃப்ரெண்ட்ஸு கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். நல்ல வாத்தியார், நம்ம வேலை செய்கிற நல்ல முதலாளி, இவங்கெல்லாம் நல்ல மனிதர்களாக நம்மக்கிட்ட மாட்டிக்கிட்டாங்கன்னா நம்ம செஞ்ச புண்ணியம். அப்படியும் இதெல்லாம் வேறு வழி இல்லை. இது வந்து இப்போ கலிகாலமாகி விற்று நம்ம பார்க்குற டிவி, பார்க்குற சேனல், பார்க்குற மனிதர்கள் எல்லாமே வந்து நிறைய நம்மளை மாற்றக்கூடிய, மோட்டிவேஷன் பண்ணக்கூடிய மோல்டு தப்பாக இருக்குது. இப்போ பீஸும் தப்பாக தான் இருக்கும். ஒரு ப்ராடக்ட்டு வெளியில் வருதுன்னா அதோட கீழே இருக்கிற பாண்டிங் மோல்டு வந்து நல்லா இருந்தால் தான் ப்ராடக்ட்டும் கரெக்டாக வரும். மோல்டே தப்பாக இருந்துச்சுன்னா ஒரு ஜெராக்ஸ் காப்பி போய் ஜெராக்ஸ் எடுக்கிறோம், ஜெராக்ஸில் போய் திருத்தி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஒரிஜினல் காப்பி அதிலே தவறு இருந்துச்சுன்னா வர்ற ஜெராக்ஸ் பூரா தவறு வந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ திருத்த வேண்டியது ஒரிஜினல். அதுமாதிரி நம்ம முன்னோர்கள்ட்ட ஏதோ ஒரு விஷயம் தவறாக நடந்ததுனால தான் நம்மகிட்ட வழி வழியாக வந்து நிற்கிது. அது இப்போ நம்ம தான் திருத்தி ஆகணும். இப்போ இங்கே இருக்கிற இந்த ஜெராக்ஸை திருத்தினா தான் இதுக்கப்புறம் வர்ற ஜெராக்ஸு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்மளை திருத்திக்கிட்டோம்னா அடுத்து வர்ற ஜெராக்ஸ் காப்பி கரெக்டாகிடும். அஷ்ட கன்னிமார்கள்னு இருக்காங்க. அவங்கெல்லாம் இந்த சீதா பிராட்டி, மண்டோதரி, இவங்கெல்லாம் கற்பு கரசியாக வாழ்ந்தவங்க. நான் சொல்கிறது இந்த லேடிஸுக்கோ ஜென்ஸுக்கோ சேர்த்து தான் சொல்கிறேன். அஷ்ட கன்னிமார்கள்னு அவங்களோட பேரெல்லாம் நோட் பண்ணி வச்சுங்க. டெய்லி அவங்கள கும்பிடுங்க. கற்பு கரசி, கற்பு கரசன் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. ராமர், பரசுராமர் இவங்கெல்லாம் கற்பு கரசன், கற்பு கரசி. இவங்களையெல்லாம் நீங்கள் டெய்லி சேவிக்கும் போது உங்களை சுற்றி ஒரு ஆரம் உருவாயிரும். உங்ககிட்ட எந்த தீய நடவடிக்கையும் யாரும் வரவிடாமல் காப்பாற்றும். இதுதான் எனக்கு தெரிஞ்சது. இப்படி தான் நான் என்ன பாதுகாத்து வச்சுக்கிற ஒரு கேடயமாக இவங்கள தான் நான் இருக்கேன். என்கிட்ட எந்த கிட்ட நெருங்காமல்லாம் அவங்களோட இதுதான். அவங்களையெல்லாம் டெய்லி கும்பிடுவேன். கற்புக்கரசி கண்ணகி அம்மா, சாவித்திரி அம்மா, மண்டோதரி அம்மா, சீதா பிராட்டி தாய், இது மாதிரி கற்புக்கரசி நிறையா இருக்கிறாங்க அவங்கெல்லாம். அது மாதிரி பெண் தெய்வங்களை எல்லாம் கும்பிடுவோம், அவங்கெல்லாம் வந்து நம்மளை காப்பாற்றிடுவாங்க. ஆண் தெய்வங்கள்லாம் கும்பிடுவோம், அவங்க வந்து காத்துவாங்க. இந்த மாதிரி நல்ல இறைவனுங்க, அதாவது தன்னை வருத்திக்கிட்டு உலகம் நல்லா இருக்குன்னு அதெல்லாம் செஞ்சாங்கல்ல, அவங்களையெல்லாம் நம்ம வேண்டும் போது அவங்களோட ஆரம் வந்து நம்மளை சுற்றிக்கும் குலதெய்வம். அதனால் வழிபாடு முக்கியம் முக்கியம். வாரத்தில் ஒரு வாட்டியோ டெய்லியோ பகவான்கிட்ட வழிபாடு பண்ணி என்னை எப்படியாச்சும் தீய விஷயங்களில் வெளியிட்டு என்னை எப்படியாச்சும் காப்பாற்று பெருமாள்கிட்ட போய் வேண்டிக்கணும். அவங்கவுங்க மதத்துக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க போய் வேண்டிக்கலாம், அதில் எந்த தவறும் கிடையாது. இதுக்கப்புறம் நடக்காமல் இருக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணணும் பண்ணிடு. இதுக்கு வரைக்கும் நடந்தது ஓகே விட்டுருங்க. இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கிறதுக்கு என்னென்னலாம் விதைக்கணுமோ விதைங்க. ஜெய் சீதாராம். அரியன் பாதுகாதாசன்.